இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ருதி ஆரம்பிக்க இருக்கும் ரெஸ்டாரண்டிற்கு வந்து யார் அழைப்பது, எப்படி வந்து பிரபலப்படுத்துவது என்று குடும்பத்தாருடன் கதைச்சு கொண்டிருக்கிறார். இதன் போது முத்து அப்பாவை அழைத்து ஆரம்பி, அப்போது உன்னுடைய ரெஸ்டாரண்ட் வந்து இன்னும் பிரபலமாகும், அவர் வந்து ராசியானவர் என்று சொல்கிறார். இதைத் தொடர்ந்து மீனா முத்துவிடம் கிறிஸ சீதா வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலை வந்து கவுன்சிலிங் கொண்டு செல்ல வேணும் என்று சொல்கிறார். இதனை ரோஹிணியும் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அடுத்த நாள் வந்து கிறிஸின் ஸ்கூலுக்கு வந்த போலீசார் வந்து கிறிஸ் அடித்த மாணவனின் தந்தை வந்து பெரிய ஆள் என்றும், இதனால் வந்து கிறிஸை வந்து சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க வேணும்னு சொல்லி ஸ்கூல் மாஸ்டருடன் வந்து பேசுகிறார். மாஸ்டர் எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. இறுதியில் வந்து இதனை வந்து மகேஸ்வரிக்கு வந்து சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் முத்து மீனாவும் கிறிஸை வந்து டாக்டரிடம் வந்து அழைத்து செல்லும் போது அங்கு ரோஹிணியும் வாரார். இதன் போது என்ன நடந்ததுன்னு மீனா கேட்க, தனக்கு வந்து தலைவலி, அதனால் வந்து நான் டாக்டரை வந்து பார்க்க வந்ததாக சொல்கிறார். மேலும் வந்து கிறிஸிடம் வந்து டாக்டர் என்ன கேட்டாலும் என்னை பற்றி வந்து சொல்லக்கூடாது என சொல்கிறார். இறுதியில் வந்து டாக்டரும் கிறிஸுக்கு வந்து பிரச்சனையாக இருப்பது அவருடைய அம்மா தான், ஆனால் வந்து அவருக்கு தீர்வும் அவருடைய அம்மா தான், அம்மாவின் அரவணைப்பில் இல்லாததால் தான் இப்படி வந்து இருக்கிறார். அவங்களுடைய அம்மாவை கிறிஸுடன் இருக்க சொல்லுங்கள் என சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.